மனம், இந்த மனம்தான் நம்ம வாழ்க்கையில மிக பெரும் ஆட்சி செய்யுது. அந்த மனோகரன் என்கின்ற சந்திரன் வளரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளை தான் சந்திர தரிசனம் சொல்றோம். மூன்றாம் பிறை வரும் செவ்வாய்க்கிழமை ஜனவரி இருபதாம் தேதி இந்த ஆண்டின் முதல் மூன்றாம் பிறை வருகிறது. தை மூன்றாம் பிறையை பார்ப்பதின் மூலமாக அண்ணாமலையாரின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தை உங்களுக்காக பதிவு செய்கிற மூணு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை சரியாக மாலை ஆறு நாற்பத்தஞ்சில் இருந்து ஏழு முப்பதுக்குள்ள நீங்க உங்க வீட்டில் தலைக்கு குளிச்சுட்டு மேற்கு திசை பார்த்து ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கை ஏற்றி ஒரு பிரியாணி இலையில ரொம்ப நாள் உங்கள் மனதை கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையையோ அல்லது ரொம்ப நாள் மனசுல ஒரு விஷயம் உங்களுக்கு அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையோ எழுதி அந்த தீபத்திற்கு முன்னாடி வைத்திருங்க. வச்சுட்டு அந்த தீபத்தை நீங்கள் பார்த்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்க ஐம்பத்தி ரெண்டு முறை ஜபம் செஞ்சுட்டு அந்த தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியில எடுத்து மேற்கு திசையில தூவி விட்டுட்டு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரித்து விடுங்கள். அதற்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சரிசியையும் இனிப்பையும் கலந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க மரம் இருக்கோ மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போடுங்க. யார் ஒருவர் மூன்றாம் பிறை அன்று இதை செய்கிறார்களோ அவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பல எதிர்மறைகள் நீங்கும், பல நேர்மறைகள் அதிகரிக்கும். மனம் ஒரு நிம்மதியான வழிமுறையில வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு சூட்சமத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான மூன்றாம் பிறையை நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக்கங்க. செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை மிக தெளிவாக சொல்ற பெரும் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாரது செய்தாலும் நல்லது நடக்கும், நம்பி செய்யுங்க. எதுவும் செய்ய முடியாதவங்க அன்று இரவு படுக்க போகும்போது நான் சொன்ன அந்த ஓம் ஸ்ரீம் க்ளீம் சந்திரமௌலீஸ்வராய நம ஐம்பத்தி ரெண்டு முறை எழுதிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு படுங்க, நல்லது நடக்கும். வரும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியில இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க, என்னோட பயிற்சி வகுப்புகளை கலந்து கொள்ள, சிறப்பு வாஸ்து பூஜையில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த ஆண்டின் தெய்வீகமான தைப்பூசம் வருகிறது. அன்றைய தினத்துல சிறப்பு லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, சரஸ்வதி பூஜை, அதோடு சேர்ந்து சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்து கலந்து கொள்ளக்கூடிய பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பேனா, சிறு எந்திரம், சிறப்பு ரச்சைய பூஜை பண்ணி இந்த ஆண்டு தேர்வில் வெற்றி பெறணும்னு இலவசமாக அனுப்புகிறோம். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. மற்றவர்கள் உங்கள் வேலை காரியங்கள் எல்லாமே சகல காரியங்களும் சித்தியாகணுங்கிறக்காக உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு தமிழ் பஞ்சாங்க டைரியும் அதோடு சேர்ந்து லட்சுமி ஹைர்வீரோட ஒரு தெய்வீகமான படத்தையும் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா விதமான விதத்திலும் வெற்றியும் ஆனந்தமும் செல்வமும் நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் நடக்கக்கூடிய பணவளக்கலை பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. அந்த ஒரு நாள் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் முன்னேற்றத்தை தரும். நிச்சயமாக இதில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.